எங்க போனாலும் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கா பைத்தியம். ஏன்டி பின்னாடியே வந்துகிட்டு இருக்கா?
ஏ நிப்பாட்றா நிப்பாட்றா.
லூசு லூசு. இர்ரி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. உனக்கு இதெல்லாம் பத்தாயிரி, உன்னை வேற ஏதாவது வச்சு அடிச்சாதான்டி கரெக்டா இருக்கும்.
டேய் இதை வீடியோடா எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுறலாம்டா.
இரு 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 பைத்தியம், இனிமேல பின்னாடி வருவியா? வருவியா? வண்டியை பிடிச்சி இழுப்பியா?
யாரா அவன் இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கியான்?
சொல்ற கேட்கவே மாட்றா. ஏய் போங்கடா போங்கடா.
டேய் பக்கத்தில் போகாதடா, உன்னை அடிப்பான்டா.
அசிங்கப்படுத்திட்டா, என்னை கேவலப்படுத்திட்டாளே இப்படி. லூசு லூஸ்ட வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு.
போ
சே,
போ போ போகாத.
குற்றம் சாட்டப்பட்ட சுந்தர் மீதான குற்றங்கள் சாட்சி ஆதாரங்களுடன் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபணமாகிறது. 20 நாட்களுக்கு மேலாக நீடிக்கக்கூடிய பெருங்காயத்தை ஏற்படுத்திய குற்றத்திற்கு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு எண் 325இன் படி 7 ஆண்டுகளும், மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஆட்கவர்ந்து சென்றதால் பிரிவு எண் 363இன் படி 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும், மேலும் சம்பந்தப்பட்ட இருவருக்குமான பரிசோதனையில் சுந்தரால்தான் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் கருவுற்றார் என்பது உறுதியாகிறது. பெண்ணை ஆட்கவர்ந்து சென்றதற்கும் வன்புணர்ச்சி செய்ததற்கும் சட்டப்பிரிவு எண் 376இன் படி 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு 17 லட்சம் அபராத தொகை செலுத்தும்படியும் இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. மனித மீறல் தவறென்பதை உணர்த்த இந்த வழக்கை கோர்ட்டாருக்கு முன்னெடுத்து வந்த மனித உரிமை ஆணையத்தை இந்த நீதிமன்றம் பாராட்டுகிறது.
நான் தோண்டுன குழியில நானே விழுந்துட்டனே.